குட்டீஸ், இப்போ பின்னாடி இருக்கிறவங்க ஒவ்வொருத்தரா மிஸ் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லி கேட்கணும். உங்கள் குரலை வச்சு நீங்கள் யாருன்னு மிஸ் சொல்வேன், சரியா? ரெடி, கேளுங்க. ஃபர்ஸ்ட் யார் இருக்கீங்க சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா மிஸ்?
சமுத்ராஸ்ரீ, வெரி குட், போயிடுங்க.
சாப்பிட்டீங்களா மிஸ்?
சித்தார்த், கரெக்டா சொல்லிட்டு போங்க.
கரெக்டு.
இன்னும் சவுண்டா சொல்லுங்க. நசிதா.
இல்லை.
இன்னொரு டைம் சொல்லுங்க. மகிழன்.
ஆ, very good.
அடுத்தது யார் இருக்கீங்க சொல்லுங்க. யாசிக்கு.
இல்லை.
சவுண்டா சொல்லுங்க.
சாப்பிட்டீங்களா மிஸ்?
நித்யா.
Very good.
சாப்பிட்டியா மிஸ்?
Samyuktha.
Very good.
நீ சாப்பிட்டீங்களா மிஸ்?
சவுண்டா சொல்லுங்க.
நீ சாப்பிட்டீங்களா மிஸ்?
தர்ஷிகா.
நீ சாப்பிட்டீங்களா மிஸ்?
பிரணிகா.
சாப்பிட்டீங்களா மிஸ்?
கிருதிலயா. பின்னாடி இருக்கிறவங்க பக்கத்துல நவுந்துவாங்க. நவுந்து வந்து ஒவ்வொருத்தரா சொல்லுங்க. அடுத்தது கேளுங்க, யார் இருக்கீங்க கேளுங்க. நசிதா.
Very good.
Yogesh.
நீ சாப்பிட்டீங்களா?
சுசாந்த்.
சாப்பிட்டீங்களா?
நவனிதா.
சாப்பிட்டீங்களா?
மகிழன்.
நீ சாப்பிட்டீங்களா?
யோஜனா ஸ்ரீ.
Very good.
சாப்பிட்டீங்களா மிஸ்?
தர்னியா.
சாப்பிட்டீங்களா மிஸ்?
யாழினி.
கேளு.
அடுத்தது யாரு கேளுங்க. சாப்பிட்டீங்களா மிஸ்ன்னு சொல்லுங்க.
சாப்பிட்டியா?
சவுண்டா சொல்லுங்க.
சாப்பிட்டியா?
யாசிகா.
ஆ, very good.
அடுத்தது யார் இருக்கீங்க?
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு.
எல்லாரும் சொல்லியாச்சா? எல்லாரும் பேரும் மிஸ் சொல்லிட்டுங்களா? கரெக்டா மிஸ் கண்டுபிடிச்சிட்டுலா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க மிஸ்க்கு.